بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சிஃபத்து ஸலாத்தின் நபியுடைய இந்த பாடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைகளில் துணை சூறாக்கள் எப்படி ஓதுவார்கள், எந்தெந்த சூறாக்களை ஐவேளை தொழுகைகளில் மற்ற தொழுகைகளில் ஓதியிருக்கிறார் என்பதை குறித்து நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இதில் ஷேக் முகமது நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் ஃபஜர் தொழுகையை குறித்து முதலாவதாக குறிப்பிடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக ஃபஜர் தொழுகையில் திவாலுல் முஃபஸ்ஸல் படிப்பார்கள். திவாலுல் முஃபஸ்ஸல் சூறாக்களை படிப்பார்கள். திவாலுல் முஃபஸ்ஸல் அப்படின்றால் சூரத்து காஃபிலிருந்து தொடர்ந்து பல சூறாக்கள், சூரத்து காஃபிலிருந்து பல சூறாக்களை திவாலுல் முஃபஸ்ஸல் என்று சொல்வார்கள். காஃப் அத்தியாயத்திலிருந்து எந்த சூறா வரை என்பதிலே பல கருத்துகள் உண்டு. உதாரணத்திற்கு சூரத்துல் முர்சலாத் என்று வைத்துக் கொள்ளலாம். காஃப் அத்தியாயத்திலிருந்து முர்சலாத் வரை திவாலுல் முஃபஸ்ஸல். அதுக்கடுத்து சூரத்துல் நபாவிலிருந்து சூரத்துல் லைல் வரை உதாரணத்திற்கு அவுசாத்துல் முஃபஸ்ஸல். தொழுகையில் ஓத வேண்டிய பெரிய சூறாக்கள் திவாலுல் முஃபஸ்ஸல் எனப்படும். தொழுகையில் ஓத வேண்டிய நடுநிலையான சூறாக்கள் அவுசாத்துல் முஃபஸ்ஸல் எனப்படும். நபாவிலிருந்து உதாரணத்திற்கு லைல் வரை. அதுக்கடுத்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன சூறாக்கள் கிசாருல் முஃபஸ்ஸல், சின்ன சின்ன சூறாக்கள் என்று கருதப்படும். அல்லாஹு அலம். இப்படி ஃபஜர் தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திவாலுல் முஃபஸ்ஸல் ஓதுவதுதான் ரசூலுடைய வழக்கம். பல சூறாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள். திவாலுல் முஃபஸ்ஸல் அல்லாத சூறாக்கள், அதாவது அவுசாத்துல் முஃபஸ்ஸல், சில சமயம் கிசாருல் முஃபஸ்ஸலில் இருந்தும் ரசூல் அவர்கள் சில சூறாக்களை சொல்ல போனால் ஃபஜர் தொழுகையில் ஓதியிருக்கிறார். எந்தெந்த சூறா ஓதியதாக ஹதீஸில் ஆதாரங்கள் வருகிறது என்று சொன்னால், சூரத்துல் வாக்கியா ரசூல் அவர்கள் ஓதியிருக்கிறார். முஸ்னத் அஹமதுடைய 5வது பாகத்தின் 104வது ஹதீஸ். ஒத்தூர் வ கிதாபி மஸ்தூர், சூரத்து தூர் ஓதியிருக்கிறார்கள். சஹீஹ் புகாரியில் இருக்கக்கூடிய ஹதீஸ். சூரத்து காஃப் ஓதியிருக்கிறார்கள், காஃப் அல் குர்ஆனில் மஜீத். இது சஹீஹ் முஸ்லிமில் 2வது பாகத்தின் 40வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது.
சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன சூறாக்களையும் அல்லது நடுநிலையான சூறாக்களையும் ஓதுவார்கள். எனவே இதஷம்சு குவிரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் ஓதியிருக்கிறார். முஸ்லிம் ஷரீஃபில் வரக்கூடிய செய்தி. அதே போல்தான் ரசூல் ஒரு முறை 2 ரக்காத்திலும் இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா, சின்ன சூரா, 2 ரக்காத்திலும் இந்த சூறாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படித்ததாக அபுதாவூதில் வரக்கூடிய ஒரு செய்தி. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை குறிப்பாக பயணத்தில் முஅவ்வதத்தைன் ஓதி ஃபஜர் தொழுகை நடத்தினார்கள். குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், சின்ன சின்ன சூறாக்கள் குறிப்பாக பயணத்திலே. இது சுனன் அபி தாவூதில் வரக்கூடிய இன்னொரு செய்தி. அதே போல்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாசின் சூரா ஓதியதாக இமாம் தபரானி ரஹிமுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், யாசின் சூரா. அதே போல்தான் ஒரு முறை மக்காவில் இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் முஃமினூன் படித்தார்கள். பெரிய சூரா அது, நீண்ட சூரா. சூரத்துல் முஃமினூனை ரசூல் அவர்கள் படிக்க தொடங்கினார்கள். அவ்வாறு படித்துக் கொண்டே இருக்கும் பொழுது இடையில் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அல்லது ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றிய சில வசனங்கள் வரும். அந்த வசனங்களை ஓதும் பொழுது ரசூலுக்கு ஜலதோஷம் ஏற்பட்டது. தொடர்ந்து ஓதுவதில் ரசூல் சிரமத்தை உணர்ந்தார்கள். எனவே பாதியில் நிப்பாட்டிவிட்டு ரசூல் அவர்கள் ருக்கு செய்து விட்டார்கள் என்று முஸ்லிம் ஷரீஃபில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி பல சூறாக்களை ரசூல் அவர்கள் மாற்றி மாற்றி ஓதியிருக்கிறார். சில சமயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 60-இலிருந்து 100 வசனங்கள் வரை ஓதியிருக்கிறார்கள். 60 வசனங்களில் இருந்து 100 வசனங்கள் வரையும் ஃபஜர் தொழுகையில் நீண்ட நேரம் தொழ வைத்திருக்கிறார். இது சஹீஹ் புகாரியிலே 547வது ஹதீஸாக 547 ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரி, இதில் குறிப்பாக ஜுமுஆ தினமாக இருந்தால் ஃபஜர் தொழுகை ரசூலுடைய வழமையான சுன்னத் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் ரக்காத்தில் அலிஃப் லாம் மீம் தன்சீல், அலிஃப் லாம் மீம் சஜ்தா சூரா ஓதுவார்கள். இரண்டாவது ரக்காத்திலே சூரத்துல் இன்சான் என்று அழைக்கப்படும் சூரத்து தஹர் என்கிற அத்தியாயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக ஓதுவார்கள். இது சஹீஹ் புகாரியின் 891ஆம் ஹதீஸாக 891 ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அன்பானவர்களே, ஃபஜர் தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திவாலுல் முஃபஸ்ஸல் என்கிற சூறாக்களில் அதிகமாக ஓதுவார். சில சமயம் 60-இலிருந்து 100 வசனங்கள் வரை கூட ஓதுவார்கள். சில சமயம் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன சின்ன சூறாவையும் ஓதி தொழுகையை முடித்திருக்கிறார். சரி, ஃபஜருடைய முன் சுன்னத் பொறுத்தவரையிலே 2 ரக்காத் முன் சுன்னத் பொறுத்தவரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 2 ரக்காத் முன் சுன்னத்தை மிக லேசாக தான் தொழுவார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சீக்கிரமாக தொழுது முடித்து விடுவார்கள் அந்த 2 ரகாத் முன் சுன்னத். எந்த அளவிற்கென்றால் சஹாபா பெருமக்கள் யோசிக்கும் அளவிற்கு, குறிப்பாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் தான் ரசூல் அவர்கள் சுன்னத் தொழுவார்கள். ரசூல் அவர்கள் ஃபாத்திஹா சூராவையும் இந்த ரக்காத்தில் ஓதினார்களா இல்லையா என்று யோசிக்கும் அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே ருக்கு செய்து விடுவார்கள். ஃபாத்திஹா சூராவையும் ரசூல் அவர்கள் ஓதினார்களா இல்லையா என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா யோசிக்கும் அளவிற்கு வேகமாக ரசூல் அவர்கள் தொழுது விடுவார்கள். இது சஹீஹ் புகாரியின் 1171ஆம் ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு குறிப்பாக தஹஜ்ஜுத் தொழக்கூடியவர்கள், தஹஜ்ஜுத் தொழுகை இரவு தொழுகை தொழுதுவிட்டு அதனை தொடர்ந்து ஃபஜர் தொழுகை தொழக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் இந்த சுன்னாவை பேண வேண்டும். என்னவென்றால் முன் சுன்னத் 2 ரக்காத்தை நீட்டி தொழாமல் சீக்கிரமாக தொழுவது. சீக்கிரமாக என்று சொன்னால் வேகமாக கிடையாது, லேசாக தொழுவது என்பது பொருள். சரி, அந்த 2 ரக்காத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் ரக்காத்திலே சூரத்துல் காஃபிரூன், இரண்டாவது ரக்காத்திலே குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுவார்கள். இது சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸாகும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை முதல் ரக்காத்திலே சூரத்துல் காஃபிரூன், குல் யா அய்யுஹல் காஃபிரூன், இரண்டாவது ரக்காத்திலே சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுவதாக கேட்டார்கள். அப்போது முதல் ரக்காத்தில் சூரத்துல் காஃபிரூனை ஓதுவதாக கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹதா அப்துன் ஆமன பிரப்பிஹ், இந்த அடியார் தன் இறைவனை நம்பிக்கை கொண்டவர். இரண்டாவது ரக்காத்திலே சூரத்துல் இஹ்லாஸை ஓதினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹதா அப்துன் அரஃப ரப்பஹ், இந்த அடியார் தன் இறைவனை அறிந்து கொண்டார். இது இமாம் தஹாவி அவர்கள் அறிவித்த ஒரு ஹதீஸ் ஆகும். தஹாவி தன்னுடைய நூலிலே முதல் பாகத்தில் 176வது ஹதீஸாக. இது ஃபஜருடைய முன் சுன்னத் 2 ரக்காத் தொடர்பான விஷயம். அடுத்ததாக அன்பானவர்களே, லுஹர் தொழுகை என்று எடுத்துக்கொண்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகவே லுஹர் தொழுகை என்று அல்ல, பொதுவாகவே முதல் ரக்காத்தை விட இரண்டாவது ரக்காத்தை சற்று சுருக்கமாக தான் தொழ வைப்பார்கள். பொதுவாக சில நேரங்களில் முதல் ரக்காத்தை விட இரண்டாவது ரக்காத் முதல் ரக்காத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நீட்டி தொழ வைத்திருக்கலாம். உதாரணத்திற்கு ஜும்மா தொழுகையில் பார்க்கும் பொழுது சூரத்துல் அலாவை விட சூரத்துல் காஷியா சற்று பெரிய சூரா, பெரிய வித்தியாசம் இல்லை, ஆனால் சற்று பெரிய சூரா. அதே போல்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா தொழுகையில் முதல் ரக்காத்தில் சில சமயம் சூரத்துல் ஜுமுஆ, இரண்டாவது ரக்காத்தில் சூரத்துல் முனாஃபிகூன் ஓதுவார்கள். ஆனால் ஜும்மா சூராவை விட முனாஃபிகூன் சூரா தான் பெரிய சூரா ஓரளவுக்கு. இப்படி சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் ரக்காத்தை விட இரண்டு ரக்காத்தை சற்று நீட்டி தொழ வைத்திருக்கிறார்கள். ஆனால் ரசூலுடைய வழமையான சுன்னத் என்னவென்றால் முதல் ரக்காத்து தான் இரண்டாவது ரக்காத்தை விட நீளமாக இருக்கும். ஸுஹர் தொழுகை சம்பந்தமாக சஹீஹ் புகாரியின் 759வது ஹதீஸாக இந்த தகவலை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது ரக்காத்தை விட முதல் ரக்காத்தை நீட்டி தொழ வைப்பார்கள். அதற்கான இன்னொரு ஆதாரத்தை நாம் அடுத்து சொல்வோம் இன்ஷா அல்லாஹ். சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸுஹர் தொழுகையின் முதல் ரக்காத்தை எவ்வளவு நீட்டி தொழ வைத்திருக்கிறார் என்று சொன்னால், ஒருவர் ரசூல் அவர்கள் தொழ ஆரம்பித்த பிறகு பக்கீ கபரஸ்தான் இருக்கிறது, அந்த கபரஸ்தான் பக்கமாக சென்று தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்து வீட்டுக்கு வந்து உது செய்து தொழுகைக்காக, ஜமாத் தொழுகைக்காக வேண்டி வருவார். இன்னும் ரசூல் அவர்கள் முதல் ரக்காத்திலே இருப்பார்கள். சில சமயம் இந்த அளவிற்கும் ரசூல் அவர்கள் ஸுஹர் தொழுகையுடைய முதல் ரக்காத்தை நீட்டி தொழ வைத்திருக்கிறார் என்பதை சஹீஹ் முஸ்லிமுடைய இரண்டாவது பாகத்தின் 38வது ஹதீஸாக பார்க்க முடியும். அதே போல்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் என்ன செய்வார்கள், ஸுஹர் தொழுகையில் எப்படி தொழ வைப்பார் என்று சொன்னால், முதல் ரக்காத்திலே 30 வசனங்கள் ஓதும் அளவிற்கு ரசூல் அவர்கள் நீட்டி தொழ வைப்பார்கள். ஒரு சஹாபி சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை நான் கணித்தேன், ஸுஹர் தொழுகையுடைய முதல் ரக்காத், அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 30 வசனங்கள் ஓதியிருப்பார். 30 வசனங்கள் ஓதும் அளவிற்கு ரசூல் அவர்கள் நின்றார்கள். இரண்டாவது ரக்காத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 15 வசனங்கள் ஓதும் அளவிற்கு, மன்னிக்க வேண்டும், முதல் இரண்டு ரக்காத்திலே 30 வசனங்கள் ஓதும் அளவிற்கு ரசூல் அவர்கள் நின்றார்கள். மூன்றாவது மற்றும் நான்காவது ரக்காத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பாதி, அதாவது 15 வசனங்கள் ஓதும் அளவிற்கு நின்றார்கள் என்று ஒரு. எனவே முதல் இரண்டு ரக்காத்தில் 30 வசனங்கள் ஓதும் அளவிற்கு, அடுத்த இரண்டு ரக்காத்தில், அதாவது மூன்றாவது மற்றும் நான்காவது ரக்காத்திலே 15 வசனங்கள் ஓதும் அளவிற்கு என்று சொல்லும் பொழுது ஒரு சட்டத்தை நாம் இங்கு எடுத்துக்கொள்ளலாம். என்ன சட்டம் என்றால், குறிப்பாக லுஹர் தொழுகையில் ஒருவர் மூன்றாவது நான்காவது ரக்காத்திலும் துணை சூரா ஓத விரும்பினால் இன்ஷா அல்லாஹ் ஓதலாம், அனுமதி உண்டு. அது வழமை ஆக்கிக் கொள்ளக்கூடாது. சில சமயம் ஸுஹர் தொழுகையில் குறிப்பாக மூன்றாவது நான்காவது ரக்காத்திலும் துணை சூரா ஓத விரும்பினால் ஓதலாம். அதற்கு இந்த ஹதீஸில் எங்கு ஆதாரம் இருக்கிறது என்று சொன்னால், முதல் இரண்டு ரக்காத்தில் 30 வசனங்கள் ஓதும் அளவிற்கு மூன்றாவது மற்றும் நான்காவது ரக்காத்திலே 15 வசனங்கள் ஓதும் அளவிற்கு ரசூல் அவர்கள் நிற்பார்கள் என்று சொன்னால், மூன்றாவது நான்காவது ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹா 7 வசனங்கள், 15 வசனங்களில் 7 வசனங்களை கழித்து விட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திஹாவை படித்த பிறகு வேறு ஏதோ சூரா ஓதியிருக்கிறார் என்றுதானே பொருள். எனவே அந்த விதத்திலே சில சமயம் மூன்றாவது நான்காவது ரக்காத்திலும் துணை சூரா ஓதிக்கொண்டால் தப்பில்லை. ஆனால் அதை பேணக்கூடாது, வளமை ஆக்கிக் கொள்ளக்கூடாது. அதே போல்தான் துஹர் தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஹாபாவுக்கு அந்த ரசூல் ஓதக்கூடிய அந்த ஹிராத் லேசாக கேட்கும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் ரக்காத்திலே சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அஅலா, இரண்டாவது ரக்காத்திலே ஹல் அதாக ஹதீசுல் காஷியா இந்த சூராவை ஜுஹர் தொழுகையில் ஓதினார்கள். இப்னு ஹுசைமா ரஹிமஹுல்லா சஹி தன்னுடைய சஹி இப்னு ஹுசைமாவிலே இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். அதே போல்தான் ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுஹர் தொழுகையில் வஸ்ஸமா இதாத்தில் புரூஜ் மற்றும் வஸ்ஸமா வத்தாரிஹ் முதல் ரக்காத் இரண்டு ரக்காத்தில் இந்த இரண்டு சூறாவை ஓதியதாக இமாம் புகாரி அவர்கள் தன்னுடைய சஹி புகாரி என்கிற நூல் அல்லாமல் வேறு ஒரு நூலிலே இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். இது ஃபஜர் மற்றும் ஜுஹர் தொழுகை தொடர்பான சில விஷயங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பிலே அசர், மக்ரிப், இஷா தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக என்ன ஓதுவார்கள் என்பதை குறித்து இன்ஷா அல்லாஹ் சில ஹதீசுகளை பார்ப்போம். அன்பானவர்களே, இன்று நாம் சொன்ன இந்த தகவல்களில் இருந்து நாம் சுருக்கமாக என்ன எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுகை நீட்டி தொழ வைப்பார்கள். ஆனால் அப்படி தொழுதால்தான் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படி கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப சில சமயம் சுருக்கியும் தொழலாம். ஜொஹர் தொழுகை நடுநிலையாக ரசூல் அவர்கள் தொழ வைப்பார்கள். சில சமயம் அதை நீட்டியும் ரசூல் அவர்கள் தொழ வைத்திருக்கிறார். இப்படி மாற்றி மாற்றி செய்வதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருந்திருக்கிறது. அதே போல்தான் துணை சூரா சம்பந்தமாக ஒரு கூடுதல் சட்டத்தை இந்த வகுப்பில் நாம் தெரிந்து கொண்டோம். அது என்னவென்றால், முதல் இரண்டு ரகாத்தில் தான் வழமையாக ரசூல் அவர்கள் ஃபாத்தியா சூராவுக்கு பிறகு துணை சூரா ஓதுவார்கள். ஆனால் சில சமயம் மூன்றாவது நான்காவது ரக்காத்திலும் யாராவது துணை சூரா ஓதினால் தப்பில்லை. ஆனால் அதை கடைபிடித்து ஓதக்கூடாது, பேணக்கூடாது. சில சமயம் ஓதலாம் என்பதற்கு ஆதாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸுஹர் தொழுகையில் மூன்றாவது நான்காவது ரக்காத்திலே 15 வசனங்கள் ஓதும் அளவிற்கு நின்றார்கள் என்று ஒரு சஹாபி அறிவிக்கக்கூடிய செய்தியாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைப்படி தொழுகை எப்படி தொழ வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் தொழுகை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.